July 31. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. தேவனுடைய வழித்தடத்தில் செல்லுதல். இன்றைய வேத வாசிப்பு உபாகமம் 5ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 முதல் 11 வரை. மோசே இஸ்ரவேலர் எல்லாரையும் அழைப்பித்து அவர்களை நோக்கி, இஸ்ரவேலரே, நான் இன்று உங்கள் காதுகள் கேட்கச் சொல்லும் கட்டளைகளையும் நியாயங்களையும் கேளுங்கள். நீங்கள் அவைகளின்படியே செய்யும்படிக்கு அவைகளை கற்று கைக்கொள்ள கடவீர்கள். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஓரேபிலே நம்மோடே உடன்படிக்கை பண்ணினார். அந்த உடன்படிக்கையை கர்த்தர் நம்முடைய பிதாக்களுடன் பண்ணாமல் இந்நாளில் இங்கே உயிரோடு இருக்கிற நம்மெல்லாரோடும் பண்ணினார். கர்த்தர் மலையிலே அக்கினியின் நடுவிலிருந்து முகமுகமாய் உங்களோடே பேசினார். கர்த்தருடைய வார்த்தையை உங்களுக்கு அறிவிக்கும்படி அக்காலத்திலே நான் கர்த்தருக்கும் உங்களுக்கும் நடுவாக நின்றேன். நீங்கள் அக்கினிக்கு பயந்து மலையில் ஏறாமல் இருந்தீர்கள். அப்பொழுது அவர் சொன்னது என்னவென்றால், உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சுரூபத்தையாகிலும் யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நான் எரிச்சலுள்ள தேவனாயிருந்து என்னை பகைக்கிறவர்களைக் குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராய் இருக்கிறேன். என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவர்களுக்கோ 1000 தலைமுறை மட்டும் இரக்கஞ்செய்கிறவராய் இருக்கிறேன். உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. கர்த்தர் தம்முடைய நாமத்தை வீணிலே வழங்குகிறவனை தண்டியாமல் விடார். குறிப்பு வசனம்: இஸ்ரவேலரே, நான் இன்று உங்கள் காதுகள் கேட்கச் சொல்லும் கட்டளைகளையும் நியாயங்களையும் கேளுங்கள். நீங்கள் அவைகளின்படியே செய்யும்படிக்கு அவைகளை கற்று கைக்கொள்ள கடவீர்கள். உபாகமம் 5:1. பல ஆண்டுகளுக்கு முன்பு 218 பேருடன் சென்ற ரயில் வடமேற்கு ஸ்பெயினில் தடம் புரண்டதில் 79 பேர் இறந்தனர். 66 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர்.
ஓட்டுநரால் அந்த விபத்தை விளக்க முடியவில்லை. ஆனால் வீடியோ காட்சிகள் அதை செய்தது. ஒரு கொடிய வளைவை தாண்டும் முன் ரயில் மிக வேகமாக சென்று ரயிலில் உள்ள அனைவரையும் பாதுகாப்பதற்காக அனுமதிக்கப்பட்ட வேக அளவை தாண்டியது. ஸ்பெயினின் தேசிய ரயில் நிறுவனத்தில் 30 வருட அனுபவமிக்கவராக இருந்த போதிலும் ஓட்டுநர் வேக எல்லையை புறக்கணித்ததால் பலர் உயிரிழந்தனர். உபாகமம் 5 மோசே தனது மக்களுக்கான தேவனின் உடன்படிக்கை எல்லைகளை நினைப்பூட்டினார். மோசே ஒரு புதிய தலைமுறையினருக்கு தேவனின் அறிவுறுத்தலை அவருடனான தங்கள் சொந்த உடன்படிக்கையாக கருதும்படி ஊக்கப்படுத்தினார். அவர் 10 கட்டளைகளை மீண்டும் கூறினார். கட்டளைகளை திரும்ப திரும்ப சொல்வதன் மூலமும் முந்தைய தலைமுறையின் கீழ்ப்படியாமையிலிருந்து படிப்பினைகளை பெறுவதன் மூலமும் மோசே இஸ்ரவேலர்களை பயபக்தியோடும் தாழ்மையோடும் தேவனின் உண்மைத்தன்மையை கவனத்தில் கொள்ளும்படி அழைத்தார். தேவன் தம்முடைய மக்களுக்கு ஒரு வழியை ஏற்படுத்தினார். அவருடைய வழிகளில் உண்மையாய் நடப்பவர்கள் தங்கள் வாழ்க்கையையோ மற்றவர்களின் வாழ்க்கையையோ சிதைக்க மாட்டார்கள். தேவ ஞானத்தை புறக்கணித்தால் அவர்கள் தங்கள் சொந்த ஆபத்தில் விழுவார்கள். இன்று தேவன் நம்மை வழிநடத்திச் செல்வதால் வேத வாக்கியங்களை நம் மகிழ்ச்சியாகவும் ஆலோசகராகவும் நம் வாழ்வின் பாதுகாப்பு தண்டவாளமாகவும் கொள்வோம். ஆவியானவர் நம்மை வழி நடத்துவதால் அவருடைய ஞானமான பாதுகாப்பிற்குள் முழு மனதுடன் நம் வாழ்க்கையை அவருக்கு அர்ப்பணிக்கலாம். எப்பொழுது தேவனின் எல்லைகள் உங்களுக்கு விடுதலை போல் அல்லாமல் கண்டிப்பானதாக தோன்றுகிறது? அவருடைய எல்லைகள் உங்கள் மீதுள்ள அவரது அன்பை எவ்வாறு காட்டுகின்றன? அன்புள்ள தேவனே, நான் உமக்கு கீழ்ப்படிவதன் மூலம் உம்மீதுள்ள என் அன்பை வெளிப்படுத்த எனக்கு உதவும். ஆமென்.